பயணம்னு ஒரு படம் ராதாமோகன் இயக்கியிருப்பார். விமானத்திலே நடக்கக்கூடிய ஒரு கதை. கந்தகார் அந்த விமான கடத்தல் அதெல்லாம் மையமாக வச்சு ஒரு மாதிரி கற்பனையாக எடுத்திருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஹீரோ ஒருத்தரும் டிராவல் ஆவார். படத்தில் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள்லாம் அடித்து துவம்சம் பண்ணுவார். அந்த படத்தில் இந்த கதையில் வந்து உண்மையிலேயே தீவிரவாதிகள் வரும்போது பயந்து ஒதுங்கி இருப்பார். அந்த சாம்ஸ்ங்கிற கேரக்டர் அவர் கிண்டல் அடிக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. நிறைய ஹீரோஸ் வந்து ரியல் லைஃப்ல அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் கிண்டல் அடிச்சிட்டு இருப்போம். ஆனால் விஜயகாந்த் அப்படி கிடையாதான். இதை சொன்னது நான் இல்லை, ராம்கி வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில சொன்னாரு. செந்தூரப்பூவே படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து விஜயகாந்த் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்துட்டு இருக்காரு. ஒரு கடற்கரை பக்கத்துல ஷூட் பண்ணிருக்காங்களா. மணல்ல 2-3 நடிகர்கள் படுத்து பேசியிருந்திருக்காங்க. ஷூட்டிங்கோட இன்டர்வல் லஞ்ச் டைம் அந்த மாதிரி ஒரு டைம். அப்போ 2 பேர் வந்து அந்த கடல் மணல்ல படுத்திருக்கவங்கள வந்து கிண்டல் அடிச்சு சீண்டி சண்டை போட்டிருக்காங்க. இதை பார்த்த விஜயகாந்த் வந்து நேராக வந்திருக்காரு. டக்குன்னு அவங்கள 4 அடி அடிச்சு விரட்டி விட்டார். உடனே எல்லாரும் யூனிட்ல தடுத்திருக்காங்க. ஆனால் அந்த போன 2 பேர் போய் ஒரு நிறைய கும்பலை கூட்டு வந்துட்டாங்களாம். கும்பலை கூட்டு வந்து கல்லை கொண்டு எரிஞ்சு அந்த ஷூட்டிங் ஸ்பாட் லைட்டை உடைக்கிறது, அங்கே நின்னா காரை உடைக்கிறது, எல்லாரும் மேலேயும் கல் எறிகிறது, ஓவோன்னு கத்துறதுன்னு கலாட்டா பண்ண ஒரு 10-15 பேர் வந்துட்டாங்களாம். அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல உள்ள எல்லாரும் வந்து பயந்து ஒதுங்கி நிற்கிறப்ப விஜயகாந்த் வந்து தைரியமாக போய் முதல்ல பெண்களெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு அவர் கையில லைட் எடுத்துட்டு போய் அத்தனை பேரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாராம். படத்துல வர்ற மாதிரி பயங்கரமா சண்டை போட்டிருக்காரு. அடிச்சு சண்டை போட்டு விரட்ட இதுக்கெல்லாம் ராம்கி ஃபோன் பண்ணி ராதாரவிட்ட சொல்ல, ராதாரவி கிளம்பி வந்து சமாதானம் பேசி எல்லாரையும் வந்து அனுப்பி விட்டுருக்காரு. ஸோ இந்த சம்பவத்தை ராம்கி குறிப்பிட்டு சொன்னதுன்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து திரையில மட்டும் இல்ல நிஜத்திலையும் வந்து அவங்க கலைஞர்களுக்கு ஒண்ணுன்னா வந்து துடிப்பாரு அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு சின்ன உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சம்பவங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய அந்த தாராள குணத்துக்கு உதவிகளும் சரி, இந்த மாதிரி ஆபத்து நேரத்தில் உதவுறதும் சரி, விஜயகாந்துக்கு நிகர் விஜயகாந்த் தான். அதனால தான் அவரை வந்து இன்னைக்கும் வந்து புரட்சி கலைஞர் அப்படின்னு சொல்லி பெருமையாக எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் மனசுல வந்து அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே அந்த பாட்டு அவருக்கு இன்னைக்கும் இல்லை என்னைக்கும் பொருத்தமா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.